கூலி திரைப்படம் ரிலீஸ் ஆகி வெற்றிகரமாக சக்ஸஸ்ஃபுல்லி தேட வந்து ஹவுஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்க நிலையில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தற்கொலை விஜய் ரசிகன் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாப்புல. அந்த நியூஸ் பார்த்தீங்கன்னா வந்து சோசியல் மீடியா ஷேர் ஆகிட்டு இருந்துச்சு. அது கூலி படத்தில் வந்து ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ட்ரிங்க் பண்ணுற மாதிரி ஒரு சீன் ஒன்று வரும். அந்த சீனில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர் வந்து ட்ரிங்கை வந்து நார்மலாக பண்ணாமல் ஒரு வித்தியாசமான முறையில் பண்ணியிருப்பார். இதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாஸ்டர் படத்தில் விஜய் அவர்கள் பண்ணுற மாதிரி ரஜினிகாந்த் அவர்கள் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தற்கொலை விஜய் ஃபேன் பார்த்தீங்கன்னா வந்து கம்பு சுற்றிட்டு இருக்காங்க சோசியல் மீடியாவில். அதாவது என்னென்னா வந்து ரஜினிகாந்த் அவர்களை வந்து புகழ்ந்து பேசுகிறேன் அப்படின்னு நினச்சாலும் சரி, அதாவது விஜய் அவர்கள் சினிமாவுக்கு வரதுக்கு முன்னாடியே வந்து ரஜினிகாந்த் அவர்கள் சூப்பர் ஸ்டார், ஓகேவா? விஜய் அவர்கள் சினிமா விட்டு போகும்போதும் அவர் சூப்பர் ஸ்டார், நல்லா புரிஞ்சுங்க. அதாவது இன்னுமானா நீங்கள் திருந்தலை அப்படி தான் சொல்லி ஆகணும். அதாவது ரஜினிகாந்த் அவர்கள் எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டாருங்க. அவர் பண்ணாத விஷயமே இல்லை. அதாவது மாஸ்டர் படத்தில் இருக்கிற ஒரு சீனை வந்து ரஜினிகாந்த் அவர்கள் காப்பி அடித்து இப்போ நடித்த கூலி திரைப்படத்தில் வைக்கணும்னு அவசியமே இல்லை. அவர் பண்ண விஷயங்களை அவர் ரீக்ரியேட் பண்ணிகிட்டு இருக்காருன்னு சொல்லி ஆகணும். ஏன்னா வந்து 80s படங்களில் மூன்று முகம் அண்ட் இன்னொரு படங்கள் ரெண்டுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அந்த சீனை அப்போவே பண்ணிட்டார். ட்ரிங்கை வந்து அவர் நார்மலாக குடிக்காமல் அவர் வந்து கையில் ஊற்றி குடிக்கிற மாதிரி சீனை வந்து பண்ணிட்டாருங்க, ஓகேங்களா? அந்த சீனை பார்த்துட்டு அதுங்க கூட தெரியாமல் 2K தற்கூரி விஜய் ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து மாஸ்டர் படத்தில் இருக்க மாதிரி பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் அவர் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கானுங்க. அதாவது இவங்களுக்கு சுயமாக ஒரு சீனை பண்ணவும் தெரியல, அதை வந்து கம்முன்னு இருந்தான்னு அதுவும் பண்ண தெரியல. அதாவது ரஜினிகாந்த் அவர்கள் பண்ண சீனை வந்து விஜய் அவர்கள் மாஸ்டர் படத்தில் பயன்படுத்திருக்காரு. அந்த சீனை வந்து பார்த்துட்டு ரஜினிகாந்த் அவர்கள் வந்து கூலி திரைப்படத்தில் பண்ணிட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மை அது இல்லை, ரஜினிகாந்த் அவர்கள் ஆல்ரெடி பண்ணிட்டாருங்க. கூலி திரைப்படம் அங்கே ஹவுஸ்ஃபுல் சோர்ஸ் வேறு லெவலில் ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் போயிட்டுருக்கு அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரியும். டே 1 மட்டும் 151 கோடி வசூல் பண்ணியிருக்கு. டே 2ஓட அஃபிஷியல் பாக்ஸ் ஆஃபீஸ் நம்பர்ஸ் வந்து சன் பிக்சர்ஸ் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கல. பட் சண்டே முடிஞ்சு மண்டே அன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து 4 டே கலெக்ஷன் வந்து சன் பிக்சர்ஸ் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பாங்கன்னு எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் நம்பர்ஸ் வந்து அவங்க ப்ரொடியூசர் சைட்லேருந்து அஃபிஷியலாக டிக்ளேர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே, மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.